நேர்களுக்கு வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். இஸ்ரேலிய கிளவுட் ஒப்பந்தத்தை எதிர்த்த 28 ஊழியர்களை பணி நீக்கம் செய்த கூகுள். இஸ்ரேலிய அரசாங்கத்துடனான நிறுவனத்தின் கிளவுட் ஒப்பந்தத்துக்கு எதிரான போராட்டங்களில் சில ஊழியர்கள் பங்கேற்றதை அடுத்து 28 ஊழியர்களை பணி நீக்கம் செய்ததாக கூகுள் அறிவித்துள்ளது. ஒரு சில குறிப்பிடப்படாத அலுவலக இடங்களில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட குறைந்த எண்ணிக்கையிலான ஊழியர்கள் உள்ளே நுழைந்து பணியினை சீர்குலைத்ததாகவும் ஆல்பபெட் பிரிவு கூறியுள்ளது. ஏனைய ஊழியர்களின் பணியினை உடல் ரீதியாக தடை செய்வது மற்றும் எங்கள் வசதிகளை அணுகுவதை தடுப்பது எங்கள் கொள்கைகளின் தெளிவான மீறல் மற்றும் முற்றிலும் ஏற்றுக்கொள்ள முடியாத நடத்தை என்று நிறுவனம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இஸ்ரேலின் சிறிய படையெடுப்பும் கடுமையான பதிலடிக்கு வழிவகுக்கும் ஈரான் எச்சரிக்கை. பிராந்தியத்தில் இஸ்ரேலின் மிகச்சிறிய படையெடுப்பு கூட பாரிய மற்றும் கடுமையான பதிலை கொண்டு வரும் என்று ஈரானிய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி எச்சரித்துள்ளார். வருடாந்த இராணுவ அணிவகுப்பில் உரையாற்றும் போது இதனை தெரிவித்துள்ளார். மேலும் இந்த வார தொடக்கத்தில் ஈரானின் பாரிய வான்வெளி தாக்குதலுக்கு எவ்வாறு பதிலளிப்பது என்பதை இஸ்ரேல் தீர்மானிக்கும் என்று நெதன்யாகு எச்சரித்துள்ளார். ஐரோப்பிய தேர்தல் வலோரிய ஹயருக்கு ஆதரவளிக்கும் ஜனாதிபதி மேக்ரோன். ஐரோப்பிய தேர்தலில் போட்டியிடும் வலோரிய ஹயருக்கு தனது ஆதரவினை ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய தேர்தலுக்கான பிரச்சாரங்கள் பெருமளவில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நிலையில் நேற்று பெல்ஜிய தலைநகர் பிரசல்ஸுக்கு விஜயம் மேற்கொண்ட ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அங்கு வைத்து தனது ஆதரவினை தெரிவித்துள்ளார். ஒரு வலுவான ஐரோப்பா, வலுவான பிரான்ஸ், வலுவான மற்றும் நியாயமான ஐரோப்பாவினை உருவாக்குவோம் என்று ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் இதன்போது தெரிவித்தார். உக்ரைன் போரில் தோற்றால் மூன்றாம் உலகப் போர் ஏற்படும், உக்ரைனிய பிரதமர் எச்சரிக்கை. உக்ரைன் போரில் தோற்றால் மூன்றாம் உலகப் போர் ஏற்படும் என்று உக்ரைனிய பிரதமர் எச்சரிக்கை விடுத்துள்ளார். பிபிசியிடம் பேசிய உக்ரைனிய பிரதமர் டெனிஸ் மிகால் மூன்றாம் உலகப் போர் ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக எச்சரித்துள்ளார். அமெரிக்க பாதுகாப்பு உதவி விவகாரம் தொடர்பாக தெரிவிக்கையில், எங்களுக்கு இந்த பணம் நேற்று தேவை, நாளை அல்ல, இன்று அல்ல என்றும் தெரிவித்துள்ளார். உக்ரைன் வான் பாதுகாப்பு அவசர ஆதரவை நாடும் G7 அமைச்சர்கள். G7 முக்கிய வல்லரசுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் வியாழனன்று உக்ரைன் ரஷ்யாவால் தோற்கடிக்கப்படும் அபாயம் இருப்பதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் வான் பாதுகாப்புகளை பெறாவிட்டால் கியூ போரை நோக்கிய மேற்கத்திய மூலோபாயத்தில் மாற்றத்தை வலியுறுத்தியது.
ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்புக்கு 2 ஆண்டுகளுக்கு மேலாக உக்ரைன் வெடிமருந்து பற்றாக்குறையினை எதிர்கொண்டு வருகிறது. அமெரிக்காவிடமிருந்து முக்கிய நிதியினை குடியரசுக் கட்சியினர் காங்கிரஸில் பல மாதங்களாக தடுக்கிறார்கள் மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம் சரியான நேரத்தில் போதுமான ஆயுதங்களை வழங்க தவறிவிட்டது என்றும் எச்சரிக்கப்பட்டுள்ளது. குரோஷியாவில் ஆளும் கட்சி தேர்தலில் வெற்றி, கூட்டணி அமைக்க போட்டி. குரோஷிய பிரதம மந்திரி ஆண்ட்ரேஜ் பிளான்கோவிச் வியாழனன்று தனது நீண்டகால ஆதிக்கம் செலுத்தும் குரோஷிய ஜனநாயக ஒன்றிய கட்சி புதன்கிழமை நடந்த திடீர் தேர்தலில் வெற்றி பெற்ற பிறகு ஒரு கூட்டணி பங்காளியின் பெயரை மிக விரைவில் அறிவிக்கும் என்று கூறியுள்ளார். ஏறக்குறைய அனைத்து வாக்குகளும் எண்ணப்பட்ட நிலையில் பழமைவாத குரோஷிய ஜனநாயக ஒன்றியம் ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடான 151 இடங்களை கொண்ட பாராளுமன்றத்தில் 61 இடங்களை வென்றது. கடந்த தேர்தலை விட 5 குறைவானது மற்றும் பூர்வாங்க முடிவுகளின்படி பெரும்பான்மைக்கு 15 குறைவு என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவின் சார்பாக இராணுவ நாச வேலையை சதி செய்ததாக இருவர் ஜெர்மனியில் கைது. உக்ரைனுக்கான இராணுவ ஆதரவை குறைமதிப்புக்கு உட்படுத்தும் தீவிர முயற்சியில் அமெரிக்க இராணுவ வசதிகள் உட்பட நாசவேலை தாக்குதல்களை திட்டமிட்டதாக சந்தேகத்தின் பேரில் 2 ஜெர்மன் ரஷ்ய பிரஜைகள் ஜெர்மனியில் கைது செய்யப்பட்டுள்ளார்கள் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வெளிநாட்டு ரகசிய சேவையில் பணிபுரிந்ததாக குற்றம் சாட்டப்பட்ட 2 சந்தேக நபர்களின் வீடுகள் மற்றும் பணியிடங்களை அதிகாரிகள் சோதனையிட்டனர். அவர்களில் ஒருவர் டைட்டேஸ் என அடையாளம் காணப்பட்டவர். அக்டோபர் 2023 முதல் ரஷ்ய ரகசிய சேவையுடன் தொடர்புடைய ஒருவருடன் சாத்தியமான சதித்திட்டங்கள் குறித்து விவாதித்ததாக வழக்குரைஞர்கள் தெரிவித்துள்ளனர். கன்சர்வேட்டிவ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் ஒருவர் இடைநீக்கம். இங்கிலாந்தின் கன்சர்வேட்டிவ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் நிதியினை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவர் பிரச்சார நிதியினை தவறாக பயன்படுத்திய குற்றச்சாட்டின் பேரில் விசாரிக்கப்பட்ட போது இடைநீக்கம் செய்யப்பட்டதாக கன்சர்வேட்டிவ் கட்சியின் தலைமை கட்சியின் செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். சுவிஸில் கொண்டுவரப்பட்டுள்ள புதிய தடை பாராளுமன்றத்தில் நிறைவேற்றம். சுவிஸ் பாராளுமன்றத்தின் கீழ் சபை செனட் சபையில் இனவெறி சின்னங்களை பயன்படுத்துவதையோ அல்லது பொதுவில் காட்சிப்படுத்துவதையோ தடை செய்யும் நடவடிக்கைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. இந்த முன்மொழிவு பல ஆண்டுகளாக தயாரிக்கப்பட்டு வருகிறது. இந்த நடவடிக்கை கடந்த பாராளுமன்ற அமர்வில் தோல்வி கண்டது. பெரும்பாலான அரசியல் குழுக்கள் இந்த நடவடிக்கையினை ஆதரித்துள்ளதுடன் இரு அவைகளிலும் அதிக இடங்களை கொண்ட வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சியின் எதிர்ப்பை முறியடித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவில் பணத்துக்காக விற்கப்படும் விசாக்கள் உள்துறை அலுவலக ஊழியரின் மோசடி அம்பலம். வடக்கு அயர்லாந்தில் வசிக்கும் புகலிட கோரிக்கையாளர் ஒருவருக்கு பிரித்தானிய வதிவிட உரிமத்தை விற்க முயன்றதாக சந்தேகத்தின் பேரில் உள்துறை அலுவலக வழக்கு பணியாளர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த பணியாளர் புகலிட கோரிக்கையாளரை தொடர்பு கொண்டு தனது அகதி விண்ணப்பத்தை அங்கீகரிப்பதற்காக 2000 பவுண்ட்ஸ் கேட்டதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் பணியாளர் இடைநிறுத்தம் செய்யப்பட்டதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இத்துடன் மதிய நேரத்திற்கான செய்திகள் நிறைவுக்கு வருகிறது. மீண்டும் இரவு நேர செய்திகளோடு இணைந்து கொள்ளுங்கள். வணக்கம்.